வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் குரு வக்ர பெயர்ச்சி. 119 நாட்கள் பின்னோக்கி சுழலும் குரு பகவான். நவ கிரகங்களில் முழு சுப கிரகமான குரு பகவான் 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதியிலிருந்து ரிஷபராசியில் சஞ்சரித்து வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் சில கிரகங்கள் வக்ரமடையும். அந்த வகையில் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரமடைகிறார். இதன் தாக்கம் என்ன, குரு வக்ர பெயர்ச்சி என்றால் என்ன, எத்தனை நாட்கள் நீடிக்கும் என்று பார்க்கலாம். குரு பகவான் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை ரிஷபராசியில் வக்ரமாகி பின்னோக்கி செல்வார். பிப்ரவரி 4, 2025ஆம் ஆண்டு வரை இந்த நிலை நீடிக்கும். வக்ரம் என்பது நேராக செல்லக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி செல்வதை குறிக்கும். ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் அடுத்து மிதுன ராசிக்கு செல்லாமல் பின்னோக்கி ரிஷபத்தில் ரோகிணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தில் சுழல்வது குரு வக்ர பெயர்ச்சியை குறிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் குரு வக்ர பெயர்ச்சி கணிசமான தாக்கங்களை, நல்ல பலன்களை அல்லது தடைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் பொதுவாக குரு வக்ரம் அடைவது என்பது சுப காரிய தடை, விரிவாக்கம், வளர்ச்சி போன்றவற்றில் பாதிப்பு ஏற்படும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி எந்த ராசிகளுக்கு நற்பலன்களை தந்ததோ, அதிர்ஷ்டமான பெயர்ச்சியாக இருந்ததோ அந்த ராசிகள் குரு வக்ரமாகும் 4 மாத காலத்தில் குறைவான அளவு நற்பலன்களை பெறுவார்கள். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களில் எந்த ராசிகளில் குரு பகவான் எதிர்மறையான தாக்கம் ஏற்படுத்தினாரோ அந்த ராசிகளுக்கு வரும் 4 மாதம் அமோகமான பலன்கள் கிடைக்கும். அக்டோபர் 9 முதல் குரு வக்ர பெயர்ச்சி தொடங்குகிறது. நவம்பர் 15 வரை சனி வக்ர பெயர்ச்சி நீடிக்கிறது. கிட்டத்தட்ட 40 நாட்கள் 2 முக்கியமான கிரகங்கள் வக்கிரமாக சஞ்சரிக்கிறது. இது ஒரு சில ராசிகளுக்கு அபரிமிதமான நற்பலன்களை, அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும். பொதுவாக குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்கள் சுப பலன்களை பெறும். குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து 5ஆம் பார்வையாக கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். வக்ரமடைந்த குரு பார்வையால் சில ராசிக்காரர்கள் ராஜாதி ராஜ யோகம் பெறப்போகின்றனர். இனி இந்த வக்ர பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கான சுப பலன் என்ன என்பதனையும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீனராசி அன்பர்களே, வக்கரத்தில் இருக்கும் குரு பகவான் நல்ல பலன்களை கொடுப்பார். தடைப்பட்ட பணவரத்து சீராகும், பணப்பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், மனதில் நிம்மதி ஏற்படும். வெகு நாட்களாக வெளிநாடு செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு போக முடியாதவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் அந்த பாக்கியம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பெரிய பாதிப்புகள் கூட படிப்படியாக விலகும். மிக குறுகிய காலகட்டமாகவே இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் மிகவும் உற்சாகத்துடன் தான் இருப்பீர்கள்.
வாழ்வில் பெரும்பாலும் நல்ல திருப்பங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். மருந்தின் காலாவதி தேதி பார்த்து சாப்பிடுங்கள். நீங்களாக மருத்துவர் அறிவுரையின்றி மருந்துகளை உட்கொள்ள வேண்டாம். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் கூட இறுதியில் குருவின் அருள் இந்த குறுகிய காலகட்டத்தில் திருவருள் புரியும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உருவாகும். பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு திருமணம் கைகூடும். திருமணமாகி குழந்தை இல்லாத அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த ஏற்ற இறக்கங்கள் ஒரு முடிவுக்கு வரும். பழைய கடன்கள் அடைபடும். சாதுர்த்தியமாக பேசி கொடுத்த கடன்களை வசூல் செய்வீர்கள். வீடு, வாகனம் அல்லது வேறு ஏதேனும் சொத்துக்களை வாங்கி மகிழ்வீர்கள். இருக்கும் சொத்துக்களை விருத்தி செய்வீர்கள் அல்லது பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் சிலருக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படும். மேல் அதிகாரி உங்களை புரிந்து கொள்வார். புதிதாக வேலை தேடும் அன்பர்களுக்கு கூட நல்ல வேலை இந்த குறுகிய காலகட்டத்தில் கிடைக்கும். சிலர் வேலையை விட்டுவிட்டு தொழில் துவங்குவதற்கான ஆயத்தங்களை கூட மேற்கொள்ளலாம். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் அல்லது சலுகைகள் இந்த குறுகிய காலகட்டத்தில் கொடுக்கப்படும். வீடு, வாகனம் தொடர்பான பராமரிப்பு செலவுகளும் வந்து போகும். அதே சமயத்தில் தாயாரின் உடல்நிலையின் மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்கங்கள் மாறும். சிலருக்கு அரசு வகையில் ஆதரவு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் ஓரளவு திருப்தி தரும். எனினும் பிறருக்கு வாக்கு கொடுக்கும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் மட்டும் அதிக கவனத்துடன் செய்வது நல்லது. அரசியல்வாதிகள் பேச்சில் அதிக நிதானத்தை மேற்கொள்ளுங்கள். பேட்டிகள் மற்றும் மேடைகளில் சிந்தித்து பேசுவது நல்லது. மற்றபடி தலைமையின் அன்பை இறுதியில் போராடி பெற்று விடுவீர்கள். விவசாயிகள் அதிக மகசூலை பெற கூடுதல் முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எனினும் கேட்ட பணம் கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் சிலருக்கு இருக்கும். பெண்களை பொறுத்தவரை புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். சிலருக்கு தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். பூர்வீக சொத்து விஷயங்களில் நல்ல திருப்பங்கள் ஏற்படலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்ப செலவுகள் கூடினாலும் செலவுகளை சமாளிக்க தேவையான பணவரவும் வந்து சேரும். குடும்பத்தில் மிகவும் முக்கிய நபராக கருதப்படுவீர்கள். மாணவ மாணவியர் சிறு முயற்சி செய்தாலும் இந்த காலகட்டத்தில் கல்வியில் பெரும் சாதனைகளை செய்யலாம். போட்டி பந்தயங்களில் பரிசுகள் வாங்க வாய்ப்புண்டு. மொத்தத்தில் பெரும்பாலும் அனைத்து தரப்பினருக்கும் குரு அருள் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் திருவருள் புரியும். அதனால் நீங்கள் சந்திக்கும் சோதனைகள் கூட இறுதியில் சாதனைகளாக மாறும். சிறப்பு தொகுப்பு. இனி வரவே வராது என நினைத்த பணம் திரும்பி வருவதற்கு இதை மட்டும் செய்தால் போதும். நாம் கஷ்டப்பட்டு சேர்த்த அல்லது சம்பாதித்த பணத்தை யாரையாவது நம்பியோ அல்லது அவர்களுக்கு உதவி செய்வதற்காகவோ கொடுத்து ஏமாந்து இருக்கலாம். அப்படி இழந்த பணத்தை திரும்ப இனி வரவே வராது என நினைத்த பணத்தை கூட சில எளிய தாந்திரீக பரிகாரங்களை முறையாக செய்தால் திரும்ப பெற முடியும். இழந்த சொத்து, இழந்த பணம் மற்றும் நகை ஆகியவற்றை திரும்ப வீடு தேடி வர வைப்பதற்கான எளிய பரிகார முறைகள் பற்றி இங்கே தெரிந்து கொள்வோம். இந்த இரண்டு முறைகளில் எந்த முறை நமக்கு எளிமையானதோ அதை செய்து பயன்பெறலாம். வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் கடன் தொல்லையால் அவதிப்படுபவரைப் போல் பணத்தை கொடுத்துவிட்டு அதை திரும்பி வாங்க முடியாமல் தவிப்பவர்கள் அதிகம் இருக்கத்தான் செய்கிறார்கள். யாராவது அவசரம் என பண உதவி கேட்கும்போது நட்பின் அடிப்படையிலோ அல்லது இருக்கப்பட்ட சிலர் பணம் கொடுத்திருப்பார்கள். ஆனால் பணம் வாங்கிய நபரோ அந்த பணத்தை திருப்பி தராமல் இழுத்தடிக்கலாம். பணம் தர வேண்டிய நபருக்கு சூழ்நிலை காரணமாக பணம் வராமல் உங்களுக்கு திருப்பி தர முடியாமல் இருக்கலாம். அல்லது அந்த நபர் பணத்தை திருப்பி தரும் எண்ணமே இல்லாமல் இருக்கலாம். நீங்களும் பல முறை பணத்தை கேட்டு சலித்துவிட்டு இனி அந்த பணம் நமக்கு வரவே வராது என நினைத்து பணத்தை திருப்பி வாங்குவதற்கான முயற்சியை கூட கைவிட்டிருக்கலாம். இப்படி கொடுத்த பணம் திரும்பி வரவே வராது என நினைத்த பணத்தை உங்களிடம் பணம் வாங்கிய நபரே மனம் மாறி அவராக வந்து உங்களிடம் திருப்பி தருவதற்கு சில எளிய முறைகளை வீட்டிலேயே செய்தால் போதும். பரிகாரம் 1. கற்பூரம் ஒன்றை ஏற்றி அது எரியும் சுடரின் மீது இரும்பு கலந்த ஏதாவது ஒரு தட்டினை காட்ட வேண்டும். இப்படி காட்டும்போது அந்த தட்டில் கரிப்படலம் ஒன்று உருவாகும். இந்த கரியை உங்களின் வலதுபுற நடுவிரலில் எடுத்து ஒரு தெளிவான வெள்ளை காகிதத்தில் உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள். பிறகு அந்த பேப்பரை சிறியதாக மடித்து உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அந்த நபரின் முகத்தை மனதில் நினைத்து கொண்டு அவர் உங்களுக்கு பணம் கொடுத்து விட்டதாகவும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் அனைத்தும் வந்துவிட்டதாகவும் நினைத்து கொள்ளுங்கள். அந்த நபரின் பெயர் எழுதிய காகிதத்தை வீட்டின் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். பிறகு அதை ஆற்றில் போட்டு விடலாம். பரிகாரம் 2. ஒரு சிறிய கிண்ணத்தில் மஞ்சளை தண்ணீர் கரைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு குச்சியால் அந்த மஞ்சளை தொட்டு வெள்ளை காகிதத்தில் பணம் தர வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள். ஓம் ஸ்ரீ கார்த்த வீர்யாஜுனாய நமக என்ற மந்திரத்தை 27 முறை சொல்லி பணம் கொடுக்க வேண்டிய நபர் உங்களுக்கு தர வேண்டிய பணம் அனைத்தையும் கொடுத்து விட்டதாக நினைத்து வேண்டிக் கொண்டு அந்த காகிதத்தை சுற்றி வெள்ளை நூலால் கட்டிவிட வேண்டும். பிறகு அந்த காகிதத்தை ஆற்றிலோ கடலிலோ போட்டுவிட வேண்டும். இந்த இரண்டு முறைகளில் யாருக்கு எது வசதியோ அந்த முறையில் பரிகாரத்தை செய்யலாம். ஏதாவது ஒரு முறையை பின்பற்றினால் போதும். இரண்டு முறைகளிலும் செய்ய வேண்டியது கிடையாது. இந்த பரிகாரத்தை தெற்கு நோக்கி அமர்ந்து செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வந்தால் கண்டிப்பாக வராது என நினைத்த பணம் விரைவில் உங்களின் வீடு தேடி வரும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.